தும்பைபட்டி வெடிக்கிறது! அனுமதியில்லா கல்குவாரிக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே இருக்க தும்பைப்பட்டியில அனுமதியின்றி இயங்கும் கல்குவாரிகளை நிரந்தரமா மூடக்கோரி 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களோட வாழ்க்கையை பணயமா வச்சு தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாருமே 200க்கும் மேற்பட்ட சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்தவங்க. முறையான அனுமதி இல்லாமல் செயல்படுற கல்குவாரிகளால கனிம வளங்கள் சுரண்டப்படுது. வெடிகுண்டுகளால ஏற்படுற சத்தமும் தூசியும் மக்களோட தூக்கத்தையும் சுகாதாரத்தையும் பாதிக்குது. இயற்கையோட அமைதியையும் பறித்தெடுக்குது. தனியாரோட லாபத்துக்காக மக்கள் டெய்லி பீதியில வாழ வேண்டிய சூழ்நிலையும் உருவாகி இருக்குது. இந்த பகுதியில இயற்கையாகவே மான்கள், நரிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளோட எண்ணிக்கை அதிகமாக காணப்படுது. ஆனா கல்குவாரியால ஏற்படும் பதறல் சத்தங்களால விலங்குகள் கிராம எல்லைகளை கடந்து சாலையில ஓடி வர்றதுனால வாகனங்கள்ல அடிபட்டு வனவிலங்குகள் உயிரிழக்கிறது பொதுவான நிகழ்வாக இருச்சு. எங்களிடம் எவரும் ஆலோசிக்கவில்லை. அனுமதி இல்லாம இயங்குற கல்குவாரிகளை உடனடியா மூட வேண்டும்னு, இது நம் வாழ்வுக்கும் இயற்கைக்கும் எதிரான செயல்னு பொதுமக்கள் போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. போராட்டத்தின் போது சமூக நலத்துறை வட்டாட்சியர் கண்ணதாசன் கிராம மக்கள் கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டார். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த அனுமதியற்ற கல்குவாரிகளை முற்றிலும் மூடணும்னு வலியுறுத்தினார். இது ஒரு கிராமத்தோட பிரச்சனையா மட்டும் இல்லாம சிவகங்கை மாவட்டத்தோட பல பகுதிகளிலையும் மணல் கொள்ள, கிராவல் மண் அகழ்வு, அரசியல் ஆதரவுடன் இயங்கும் குவாரிகள்னு நிறையவே இருக்கு. இது குறித்து பொதுமக்கள் புகார்களுக்கு பிறகும் தொடர்ந்து செயல்படுறதுனால மக்கள் மனசுல மிகுந்த கோபமும் ஏமாற்றமும் உருவாகி இருக்குது.
கூட ஒற்றுமையா இருந்து உட்கார்ந்து பார்த்ததில்லை. திருவிழாக்களில் கூட இவ்வளவு ஒற்றுமையா நம்ம உட்கார்ந்து பார்த்ததில்லை. இன்னைக்கு உட்கார்ந்து எல்லா சமுதாயமும், அரசாங்கம் சொல்லுது இல்லையா, எப்பவோ சொல்லுது, நம்ம எப்பவோ இவங்க சொல்ற பழங்குடியினர் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் நம்ம சொல்லவே இல்லை. நம்ம மக்கள் தான், நீங்க தான் பூசாரி, நாங்க அவங்ககிட்ட சமாதானம் பண்ணிட்டு சொல்லி இந்த மாதிரி விஷயம் சொல்லுங்க, அதுக்கு பின்னாடி வந்து நாங்க பேசுறோம்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம பேசிட்டு இருக்கும்போதே அவங்க வந்துட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்ம அவங்க சொன்ன அவங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்கும் தெரியணும், அவங்க இப்ப வட்டாட்சியர் இன்சார்ஜ்ல தான் இருக்கோம், இப்பதான் முறைப்படி தகவல் வந்திருக்கு எங்களுக்கு, அதனால முறைப்படி எல்லா ஆபீசர்ஸ்களுக்கும் டைரக்டர் அதிகாரிகளுக்கும் நாங்க தகவல் சொல்லணும். ரெண்டாவது, இப்ப உடனடியா நாங்க தகவல் போட்டு மாவட்ட ஆட்சியருக்கு 25 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டாங்க, அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி எஸ்மாம்பட்டி கிராமத்துல நடந்துட்டு இருக்கு, இப்படி இப்படி மக்களோட கோரிக்கை போட்டா எல்லாம் போட்டு அவங்களுடைய வாக்குமூலத்தையும் சேர்த்து அனுப்பிட்டாங்க. இதை உடனடியா தடை, கொஞ்சம் அமைதியா இருக்குது பீடா அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அதை சொல்ல வந்திருக்காங்க. இப்ப நம்ம 10 பேர் கொண்ட குழுவை அல்லது 20 பேரோ 30 பேரோ நாளை மறுதினம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில திங்கட்கிழமை போய் கலெக்டர், புது கலெக்டரை நேரடியா பாருங்க, பார்த்து இதே விஷயத்த சொல்லுங்க. சொல்லி அவங்க அதுக்குள்ள குறித்த காலத்துக்குள்ள அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போங்க. இப்படிதான் முறைப்படி தான் போகணும், ஸ்டெப் ஸ்டெப்பா தான் நம்ம போகணும். அப்பதான் உங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க.